அது கனகாலம் சார் போட்டது.
பருத்தித்துறையில பாஸ்கெட் பால் கோர்ட் எனக்கு இன்றைக்கு தான் தெரியும்.
சிவாலிங்கம் சார்.
யாரு யாரு போட்டது?
சிவாலிங்கம் ஐயா தான் ரெண்டு மூணு தடவை திருப்பி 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 வந்து அவர் எம்பியா இருக்கிற காலத்துல வந்து சுத்தி வந்தார்.
இதெல்லாம் போட்டுக்கணும், ஆனால் மெயின்டைன் பண்ண
அது சார் கம்ப்ளீட் பண்ண.
திருப்பி பெயிண்ட் அடிச்சு போட்டு டூர்னமெண்ட் வைப்போம்.
ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி.
இதுலயே
கங்காலஞ்சாலையெல்லாம் கொடுத்து கொடுத்து வீடு கட்டப்பட்டது. இது 55ஆம் ஆண்டுல இருந்து நாங்க விளையாடுறபடியா.
இது இந்த முறை இந்த கிரவுண்டை குடுத்துட்டோம்னா அது பிறகு கிரவுண்ட் ஒன்று டவுனுக்கு பயங்கர கஷ்டம்.
பருத்தித்துறை கடற்கரை போயிட்டு.
அவ சொல்றா 3 வருஷம் அக்ரிமெண்ட் இல்லாம அவ எழுதி போட்டு அவ போடுவா. அடுத்த 3 வருஷம் பிற வேறு யாரும் அரசியல்வாதி மாறி மாறி வேற.
ஒரு அக்ரிமெண்ட். இவ்வளவு ஆழமா இது கிரவுண்டா இருக்கு.
இது 55ஆம் ஆண்டுல இருந்து நாங்க விளையாடுறோம்.
நான் வழக்கு போடுவோம். நான் வழக்கு போடுவோம். இது நாங்க 55 வருஷம் ஆட்சியில வச்சிருக்கோம்.
65 வருஷம் கிட்டத்தட்ட. 65 வருஷம்.
வந்து நாங்கள் எங்கண்ட ஆட்சியிலாண்டு கண்டு வழக்கு போட்டு பொது கிரவுண்ட் ஆகும்.
நாங்கள்
ஆனா இந்த முறை எங்கள்கிட்ட நகரசபை வறுமையா இருந்தா கிரவுண்டா பெர்மனண்டாவே எழுதி தரணும். சரிதானே உங்களுக்கு? அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி பெர்மனண்டாவே எழுதி தரணும். இப்படி நல்ல கிரவுண்ட் வந்து எனக்கு இல்லை தான் பாருங்க.
செவன சைட் தான் முந்தி லெவல சைட் ஆகஸ்ட் ஸ்டார்ட்ல விளையாடணும். அதுக்கப்புறம் அந்த வீட்டு திட்டங்கள் பிரிச்சு கொடுத்ததால.
லைட்டெல்லாம் போட்டுருக்கீங்கன்னா எல்லாம் உடஞ்சிட்டு போகல.
வேலை செய்யும்.
நைட்ல ஒரு மச்சம்.
ஃபுட்பால் எல்லாம் கொஞ்சம் நைட்ல வச்சாங்க.
முன்னாலே ஒரு காணி வேண்டி ஒரு இண்டோ கேமுக்கு ஒரு பில்டிங் கட்டி கொண்டிருக்கோம் முன்னால இதுல கிளப் காசு வெங்கட போட்டாங்க.
கிளப்புக்கு நிர்வாக சபை எல்லாம் இருக்கா?
இருக்கும்.
நான் கிளப்புன்ற பேர்ல பிரதேச எதிராக வழக்கு போடுவோம். வழக்கு போட்டு 55 வருஷம் நாங்கள் இந்த கிளப்ல இதெல்லாம் வச்சிருக்கிறோம். இதை நாங்கள் அந்த போட்டு வழக்கு போட்டு வழக்கு
ஆளாம் உதல.
ஆ?
ஆளாம் உதல.
நாங்கள் இதை இன்னொரு பிரதேச வெல்ற பட்சத்தில் நாங்கள் கிரவுண்டாக்கவே ஆக்கிட்டோம். கிரவுண்ட் ஆக்கி அடுத்த வருஷம் இப்போ இந்த முறை வந்த காசுல பருத்தித்துறைக்கு அம்மாச்சிக்கு கொடு, அம்மாச்சி இல்லை, அம்மாச்சி எனக்கு கேட்டேன். ஓ, அம்மாச்சிக்கு 28 லட்சம் 30 லட்சம் கொடுத்துட்டேன். அடுத்த முறை வார இதுல திருப்பி அரைவாசி காசு அப்படியே போட்டு கிரவுண்டை வடிவா கட்டுவேன் நான். சும்மா சனத் ஜெயசூரிய வரி வேற இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கட்டுறது நடக்கிற விஷயம் இல்லை. இருக்கிற கிரவுண்டை வடிவா மெயின்டைன் பண்ணுவோம். எனக்கு ஒருக்க போல் விட மாட்டாங்களா அவங்க அடிச்சு பாரு.
இது பிரியாணி.
அவுட் ஆயினா உங்களை தூக்குறது. போடா பாபா.
LBW.
பழைய பழைய.
ஓ.
ஜோக்கர்லாம் அடிக்கிறான். இவனை ஒரு நாள் விளையாடல கிரவுண்ட்ல.
அடிக்கிற மாதிரி போடு நண்பன்.
ஒரு மாதம் பழைய இல்லை. ஒரு மாதம் விளையாடுறதே தடை நீ.
ஓ.
இவன் 2 மாதம் விளையாடலாம். இவன் 2 மாதம் விளையாடலாம்.
லாஸ்ட் பால் வரணும்.
கௌசல்யாக்கா சொல்றாரு நெட் பால் இல்லையா வந்து.
இந்த கடைசி போடா.
வடிவா இருக்கா போடுங்க நாங்கள் இருக்கோம்.
நன்றி நன்றி. அப்பன் இந்த முறை பருத்த நகரசபை வெல்லுமெண்டா உங்களுக்கு எழுதி தரலாம். வெறுமையா இருந்தா நான் உங்களுக்கு இந்த நகரசபை கிரவுண்டா எழுதி தரலாம். அடுத்த முறை பாராளுமன்ற காசு வரைக்கும் 50 லட்சமா 40 லட்சம் போட்டு ஃபுல்லாக வழியாக கட்டி. சரி.
பக்கத்துல எதிரி கூட.
இந்த பாஸ்கெட் பால் கோர்ட் ஒரு எனக்கு தெரியாது இல்லாட்டி இதை நான் திருப்தியாக எடுத்திருக்கேன். நான் முதல்ல கேட்டேன்.
எங்களுக்கு அந்த பில்டிங்குக்கும் கொஞ்சம் காசு வந்து போகணும் அடுத்த நாங்கள் அடுத்த அது இப்பதான் ஒரு தளம் போட்டிருக்கோம்.
அதுக்கு என்ன கட்டத்தில் நிற்கிறது?
மேல பாஸ்கெட், கீழே சும்மா அந்த ஸ்டோர் அப்படி.
எவ்வளவு சைஸ் அது?
அது மேல ஃபுல்லா எங்க கோர்ட் இந்த அளவு.
அப்ப கீழே பாஸ்கெட் பால் கோர்ட் இருக்க முடியுமா?
ஓ, மேல பாஸ்கெட் பால் கோர்ட்டுக்கு தான் அளவு. அப்படித்தான்.
மேல போட இல்லை, அது மேல போட காணாது உங்களுக்கு.
இல்ல, அதுக்கு தான் போட்டோம். அப்படித்தான் அதை பிளான் பண்ணோம்.
கீழே அப்படியே
கீழே காணாது, மேலுக்கு தான்.
இண்டோர் சின்னாக்களுக்கு அப்படி செய்வோம்.
மேலுக்கு பாஸ்கெட் பால் கோர்ட் போடணும்.
அந்த பூட் ஃப்ளோர் தான் போடணும். பேராதனையில மட்டும்தான் இருக்குது பூட் ஃப்ளோர்.
ஓ, அப்ப பூட் அடிக்கணும் அது காலுக்கு
பூட் தான் போடணும். அப்படி போடுறாங்க. இல்லாட்டி அந்த தொம் தொம் சத்தத்துக்கு கீழே ஒன்றும் விளையாடையில அது நான் உங்களுக்கு அடுத்த முறை இதுல என்ன பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில ஒதுக்கி தரலாம்.
நாங்க சிவாசனாங்க
இந்த முறை பருத்தித்துறைக்கு 30 லட்சம் தந்திருக்கேன் நான்.
ஓகே.
சாவச்சேரிக்கு 30, பருத்தித்துறை 30, சாவச்சேரிக்கு 30, மற்றது கோப்பைக்கு 30 கொடுத்தேன் நான்.
ஓகே,
அடுத்த முறை உங்களுக்கு வாரதில் பெருமளவானதை நான் பருத்தித்துறை போட்டு தரலாம்.
சரி, ஓகே,
காரணருக்கும் சொல்லிக்கணும் மட்டும் காரணருக்கும் பருத்தித்துறைக்கும் நான் போட்டு தரலாம்.
சரி.
இந்த முறை வெல்ற பட்சத்துல நான் உங்களுக்கு பிராசனைக்கு சொல்லி
நாங்க கொஞ்சம் டிலே ஆயிட்டு நாங்க உங்களுக்கு லெட்டர் தராங்க. அதான் பிரச்சனை உங்களுக்கு.
இல்ல, பிரச்சனை இல்லை.
முதல்ல கடைசியான வந்த பன்முகப்படுத்தலாம்.
ஆனால் தற்சமயம் பிரதேச சபையால சிக்கல் வந்தா நீங்க நான் சொல்லுங்க, நான் டிசிசி மீட்டிங்ல இருக்கேன்.
ஓகே,
அந்த அந்த பிரச்சனை
சரி.
ஃபுல்லா ட்ரை பண்றோம். அதுக்கு டிசிசி மீட்டிங்குக்கு இதை திருப்பி அவ ஹேண்டோ பண்ணக்கூடிய வசதி இருக்குமா?
ஓ, இப்ப இது வந்து ஒரு வழி
திருப்பி வேண்டாம்னு சொல்லி கொடுத்தா டிசிசி மீட்டிங்ல டிஎஸ் ஆபீஸ்லயோ, டிஎஸ் ஆபீஸ் எங்களுக்கு 90 வருஷமோ 50 வருஷத்துக்கு குத்தகைக்கு தரும்.
இல்ல. நான்
அதான் ஒரு அக்ரிமெண்ட் எழுதி தரும். அப்படி ஒரு ஐடியாவுக்கு தான் நான் போய் கொண்டிருக்கோம். அதுக்கு தான் ட்ரை பண்றோம்.
டிஎஸ் ஆஃபீஸோடயா இல்ல, ஏன் இப்ப நீங்கள் ஏற்கனவே 55 வருஷம் இது வச்சிருக்கிறீங்கடா, அதே பிறகு குத்தகை தேவை, குத்தகை கொடுக்கறது, குத்தகை காசு தான் செலவழிக்க தேவையில்லை.
டிஎஸ் ஆபீஸ்க்குலாம் அதுக்குரிய ஆதாரம் இருக்கு.
நாங்கள் பிரதேச சபை செயலாளரோட காய்ச்சி நாங்கள் அதை கிரவுண்ட் ஆக்குற வழியே பார்ப்போம். பெர்மனண்டாவே கிரவுண்ட் ஆக்குற வழி ஒன்றை பார்ப்போம் நாங்கள்.
அவன் அப்படிதான் 3 வருஷம் அக்ரிமெண்ட் எல்லாம் பண்றான் எங்களுக்கு.
அதெல்லாம் தேவை
அப்படி தேவையில்லை. 3 வருஷம் பண்றது அடுத்த வா போயிருவா, அடுத்த செயலாளர் சொல்வேன். அது இல்லை, நான் வேறு கலர் தான் கொடுப்போம்.
சரி, இல்லை இல்லை, அதெல்லாம் தேவையில்லை. நாங்கள் பெர்மனண்டான ஒரு சொல்யூஷனுக்கு போகணும்.
ஓ ஓ அதான்.
நீங்க ஒரு வெல்லுமா இருந்தால் பிரதேச சபை நாங்கள் வெல்லுவோம்.
ஓகே
வெண்டா நான் உங்களுக்கு சொன்ன பிரயாசம் அது சொன்னதான் வாக்கு மாறாது.
ஓகே
அப்படி இல்லை சுச்சுவேஷன் மாறுமான்னு சொன்னா நாங்கள் பார்ப்போம். சரி, அங்கே போட்டோ எடுக்க
ஓகே.
போட்டோ எடுக்க யாரா?
அந்த நேர போல் போடாம ஒரு மாம்பழாடி நல்ல சந்தோஷமா இருக்கும். நீங்க விளையாடுறதுக்காக சந்தோஷமா இருக்கு. வாங்க வாங்க, எடுக்கலாம்.
எங்க யாரு?
வாங்க வாங்க, வர
அப்படி குறிப்பா
முன்னுக்கு வாங்க வேண்டிய என்னடா
வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
ஒரு செட் செருப்பில்லாத இருக்குது.